ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. rohit sharmaவுக்கு, rohit sharma ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு வரலாறு காணாத வெற்றி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya பவுலிங்கில் வேறு லெவலில் வந்து மிரட்டியிருப்பார். ஏன்னா 3 விக்கெட்ஸை அவர் மட்டும் தான் வந்து கைப்பற்றியிருப்பார். மற்ற பவுலர்ஸ்லாம் 1 2 அந்த மாதிரி தான் விக்கெட் கைப்பற்றியிருப்பாங்க. 3 விக்கெட் கைப்பற்றின ஒரே பவுலர் வந்து பாண்டியா மட்டும்தான். இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா rohit sharmaவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் virat kohli வந்து ஒரு ரனில் அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருந்தாலுமே கூட 52 ரனில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து ரிட்டையர் ஹெட் முறையில் வந்து வெளில போயிருப்பார். 37 பந்தில் 52 ரன். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலுமே கூட போக போக அதிரடிக்கு திரும்பி 4 4 3 6ன்னு rohit sharma வந்து அடிச்சிருப்பார். இந்த போட்டி rohit sharmaவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா T20 ஃபார்மெட்டில் மிகப்பெரிய ஒரு சாதனையை rohit sharma செஞ்சு இப்போ வந்து முதலிடம் வந்து பிடிச்சிருக்காரு. T20யில் இந்திய அணிக்காக அதிக வெற்றிகளை வாங்கி கொடுத்த கேப்டன்கள் வரிசையில் rohit sharma இப்போ வந்து முதலிடம் பிடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா virat kohli வந்திருக்காரு. 32 போட்டியில் வந்து அவர் வந்து கேப்டனாக இருந்திருக்காரு இந்தியா ஜெயிச்சப்ப T20யில். ரெண்டாவது இடத்துல தோனி இருக்கார், 43 போட்டி. முதல் இடத்துல இப்போ ரோஹித் வந்திருக்காரு, அவரும் 43 போட்டி. ஆனால் அடுத்தடுத்து இந்த T20 world கப்பில் அடுத்தடுத்த கேமில் ஜெயிப்பதன் மூலமாக தோனியினுடைய மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அடித்து காலி பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளையும் நம்ம டீம் இந்தியா வந்து அசத்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு வந்து ஒரு நாலு பிரிவாக பார்த்தீங்கன்னா வந்து பிரிச்சிருக்காங்க. 4 பிரிவில் இருந்தும் ரெண்டு ரெண்டு டீம்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்தியா ஏ பிரிவில் இருக்காங்க. இந்தியா கூட இருக்கக்கூடிய ஒரே ஒரு டஃப்பான டீம் வந்து பாகிஸ்தான் மட்டும்தான். இப்போ அயர்லாந்து அணியை வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஓவர் மீதம் இருக்கிறப்பவே ஜெயிச்ச காரணத்தினால பாயிண்ட்ஸ் டேபிளில் +3ல் வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ரன் ரேட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ மற்ற அணிகளை விட இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரன் ரேட் அப்படின்னு வச்சு பார்க்கும் பொழுது டாப்பில் வந்து இருக்காங்க. நன்றி.